வாழ்க்கையை மின் வாரியத்திலே பணி செய்து, ஒப்பந்த ஊழியராகவே பணி செய்து தன் வாழ்க்கையே இழந்து நிற்கிறார்கள்.
ஆ இல்லை,
அவர்களை அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்துங்கள் என்று நாமும் தொடர்ந்து இருபது வருடமாக கேட்கின்றோம். அதனுடைய விளைவுதான் இந்த கேங்மேன் என்ற ஒரு இதுவை கண்டுபிடிச்சாங்க.
இது எடு.
நாம ஏற்றுக்கொள்ளல. கேங்மேன் என்பதை தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு ஏற்றுக்கொள்ளல.
பேசி முடிச்சோடனே கட் பண்ணுண்ணா. இன்ட்டு இன்ட்டு கட் பண்ணா காரணம் ஒரு இன்ட்டு மாதிரி இருக்கும். இன்ட்டு எடுத்துன்னா கட் ஆகிடும்.
அதை அவர்கள் திணித்தார்கள்.
இருக்கா தெரியுதா?
இருந்தாலும் பரவாயில்ல, தொழிலாளி உள்ளவர்
தருவேன்.
அந்த பதினையாயிரம் கேங்மேன் பணியாளர் நியமனம் பண்ணப்ப அதுல ஒன்பதாயிரத்தி சில்லறை தான் போட்டாங்க. இன்னும் அதுல ஒரு ஐயாயிரம் சில்லறை இருக்கு. அதை போட சொல்லி ஏகப்பட்ட போராட்டம். நாம போராடுறப்பெல்லாம் நாங்க போடுறோம், கமிட்டி அமைக்கிறோம் அப்படின்றாங்க. கமிட்டி அமைக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல. ஒப்பந்த ஊழியர்ல பத்தாயிரம் பேர் நீங்க அடையாளம் கண்டுபிடிங்க, இந்த ஐயாயிரம் கேங்மேனை போடுங்க, ஐடிஐ படித்த தொழிலாளர்களை போடுங்க. இந்த இந்த முப்பதாயிரம் பணியிடத்துல தகுதியான பணி செய்யக்கூடிய தொழிலாளர்கள் ஏற்கனவே இருக்கிறாங்க மின் வாரியத்துல. ஏன் உங்களுக்கு அது மேல வந்து கருணை இல்லை? தொழிலாளர்கள் இறக்குறாங்களே, ஏன் உங்களுக்கு அந்த கருணை இல்லை? இதையெல்லாம் கேட்கறதுக்கு தான் இந்த காத்திருப்பு போராட்டம். இது இன்றோடு நிறைவேறு நிறைவு பெறுவது அல்ல. நம் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை இந்த காத்திருப்பு போராட்டம் இருக்கும். ஏனெனில் இன்றைக்கு மின்வாரியத்துல இருக்கிற மற்ற தொழிற்சங்கங்களை பத்தி நமக்கு கவலை இல்லை. அவர்கள் தொழிலாளர்களை பத்தி கவலைப்படுறாங்களா? நமக்கு கவலை இல்லை. கூட்டுக்குழு கூட்டுக்குழு நம்ம போராடணும். அதுல நம்ம முதுகுல குத்துனது தான் மிச்சம். இந்த சூழ்நிலையில சிஐடி தன்னுடைய அடையாளத்தை மீட்டெடுக்கும் விதமாக, இடதுசாரி இயக்கங்கள் தங்களுடைய அடையாள அடையாளத்தை மீட்டெடுக்கும் விதமாக சிஐடி என்பது எங்குமே சமரசம் செய்ய செய்து கொள்ளாது. இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிற மின்வாரிய தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்காக உண்மையிலேயே பாடுபடக்கூடிய இயக்கம் சிஐடி ஒன்றுதான் என்பதை உணரத் தொடங்கி இருக்கின்றார்கள். இன்றைக்கு நாங்கள் வாயிற்கூட்டம் பேச செல்லும் இடமெல்லாம் மாற்று தொழிற்சங்கத்தை சேர்ந்த என்ஜினியர் என்ஜினியர் உட்பட நீங்க தான் சரியா செய்றீங்க, தொழிலாளர் உட்பட அத்தனை பேர் மாற்று தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள் சிஐடி தான் உண்மையிலே தொழிலாளிகளுக்காக போராடுகிறது என்று அவர்கள் நம்மிடம் பேசுகிறார்கள். எனவே நாம் தொழிலாளர்களுக்காக என்றுமே உண்மையான விசுவாசத்தோடு வெளிப்படைத்தன்மையோடு போராடுவோம். அதனுடைய ஒரு கட்டம் இந்த போராட்டத்திலே காலி படை பணியிடங்களை நிரப்புவதற்கு இந்த நிர்வாகமும் தமிழக அரசும் உத்தரவாதம் வழங்க வேண்டும். அதே போல ஜீவோ நூறின் அடிப்படையில நீங்க துண்டு துண்டாக்கிக்கிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு கிரீன் எனர்ஜி, பசுமை மின்சாரம்ன்றீங்க, அனல் மின்சாரம்ன்றீங்க, உற்பத்தி நிறுவனம்ன்றீங்க. இதற்கெல்லாம் என்ன காரணம்? இந்த ஜீவோ ஒப்பந்த ஜீவோ நூறின் அடிப்படையில முத்தரப்பு ஒப்பந்தம் போட்டாங்க. அதுல தொழிலாளர்களுக்கு எந்தவித உத்தரவாதம் இல்லை. தொழிலாளிக்கு உதரவா ஊதிய உத்தரவாதம் கிடையாது, வேலை உத்தரவாதம் கிடையாது, பென்ஷன் உத்தரவாதம் கிடையாது. ஆனால் அந்த ஒப்பந்தத்திலே மற்ற தொழிற்சங்கங்கள் போட்டி போட்டுக் கொண்டு கையெழுத்திட்டன.
நீங்க வெளியூர்ல இருந்து வந்து கையெழுத்து போட்டு போறீங்க. கையெழுத்து போட்ட அப்புறம் இப்ப தலையை சொறிகிறீங்க, கையெழுத்து போட்டது தப்புன்னு. அன்னைக்கு சிஐடி சொல்லிச்சு, இந்த ஒப்பந்தத்திலே எந்த இடத்திலுமே பிரிக்கப்பட பிரிக்கப்படக்கூடிய நிறுவனங்கள்ல பணிபுரியும் அந்த தொழிலாளர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அரசு உத்தரவாதம் வழங்கவில்லை, அதனால் இந்த ஒப்பந்தத்தில் நாம் கையெழுத்திடக் கூடாது என்று கூட்டுக்குழு சார்பா அன்னைக்கு சிஐடி தலைமையேற்று இருந்த பொழுது கூறினோமே, யாராவது கேட்டீங்களா? இன்றைக்கு அந்த ஜிஓ நூறின் அடிப்படையில் முத்தரப்பு முத்தரப்பு ஒப்பந்தம் போட்ட பிறகு இந்த மூணு நிறுவனம் வந்திருக்கு. இந்த மூணு நிறுவனங்களுக்கு இன்னைக்கு ஆட்கள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த வாரம் ஒரு உத்தரவு, தமிழகம் முழுக்க இருந்து அறுபது பேரை எந்தவித ஆப்ஷனும் கேட்காம பிபி போடுறாங்க இன்னைக்கு. இங்க இருந்து எந்த ஒரு ஆப்ஷன் கேட்கணும், நீங்க இந்த இடத்துக்கு போறீங்களான்னு கேட்கணும். எந்த ஆப்ஷனும் காரணம் என்ன? முத்தரப்பு ஒப்பந்தத்தில் நாங்க கையெழுத்து வாங்கிட்டோம், நாங்க தனியார் ஆக்க போறோம், என்ன ஒன்னாலும் பண்ணுவோம், உங்களுடைய எதே எதேச்ச எதேச்ச அதிகார போக்கு. இதற்கு காரணம் தொழிற்சங்கங்கள், மற்ற தொழிற்சங்கங்கள் கண்ணை மூடிக்கொண்டு அந்த முத்தரப்பு ஒப்பந்தம் கையெழுத்து போட்டதுதான் தோழர்களே. இப்படி தொழிலாளிகளுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு மின் வாரியத்துல இதர தொழிற்சங்கங்களான இருக்கு. ஆனால் இந்த உண்மையை தொழிலாளிகளை எடுத்துரைத்து உண்மையான நம் தொழிலாளர்களுடைய உரிமைகளுக்காக அந்த ஜியோவை ஜியோ அடிப்படையில் போட்ட அந்த முத்தரப்பு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும். புதிய ஒப்பந்தம், தொழிலாளருடைய பாதுகாப்பு அம்சங்கள் அடங்கிய புதிய ஒப்பந்தம் போடணும் என்பது பிரதான கோரிக்கை. ஆக இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ரெண்டு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? ஒண்ணு, காலி பணிகள் நிரப்பணும். ரெண்டாவது, இந்த புதிய முத்தரப்பு ஒப்பந்தத்தை பழைய ஒப்பந்தம் போட்டதை ரத்து பண்ணிட்டு தொழிலாளர்கள் நலனை சேர்த்து புதிய ஒப்பந்தம் போடணும். இதுதான் இந்த கண்டன ஆறு இந்த காத்திருப்பு போராட்ட பிரதான கோரிக்கைகள். மற்றபடி தலைவர்கள் பேசுவாங்க. இங்க அசஸ்மெண்ட் கேட்டகரியில பல பிரச்சனைகள் இருக்கு, அதை பத்தி நான் விரிவா பேசுவேன். ஆனா மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் என்ற அடிப்படையில அந்த அசஸ்மெண்ட் கேட்டகரி தொழிலாளருக்கு என்ன பிரச்சனை என்பதை வரும் தலைவர்கள் கண்டிப்பாக பேசுவார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் தோழர்களே.